முளைக்கீரையில் சட்னி செய்ய போகிறோம். முளைக்கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ண முளைக்கீரையை வந்து நான் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், புளி வந்து நான் சும்மா ஒரு இனுக்கு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ரொம்ப புளி வேணாம், இருந்தாலும் கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா வதக்க வேண்டியதுதான். கடாயில் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னே ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இஞ்சி, அந்த இஞ்சியை முன்னாடி தான் நம்ம வதக்க போகிறோம். ஸோ இஞ்சி வந்து அதை முன்னாடி நல்லா கம்ப்ளீட்டாக வதங்குற அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கிறோம். ஸோ இப்போ இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் சேர்க்குறோம். பச்சை மிளகாயோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கணும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கணும். ஏன்னா அப்போ தான் சட்னி செமையாக இருக்கும். ஸோ வந்து வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து தக்காளியை சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்குறோம். ஸோ இப்போ வந்து தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் நம்ம தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காவும் சேர்த்துக்கிறோம். புளி கொஞ்சம் எடுத்து வச்சோம்லையா, அந்த புளியும் சேர்த்து ஒரு ரெண்டு பெரட்டை பெரட்டிக்கிறோம். ஒரு பெரட்டை பெரட்டிட்டு நம்ம இப்போ இப்போ தான் நம்ம கீரையை சேர்க்க போகிறோம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்க்க போகிறோம். இப்போ கீரை வந்து அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பெரட்டை பெரட்டை அது வந்து வதங்க வதங்க என்ன செய்யும், அது அளவு ரொம்ப கம்ப்ளீட்டாக சுருங்கி போயிடும். ஸோ அது நல்லா அப்படியே போட்டு பெரட்டிக்கிட்டே இருக்கிறோம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக கீரை வதங்கிடுச்சு. இது ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி உளுத்தம்பருப்பை வந்து நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ உளுத்தம்பருப்பை வறுத்துட்டு அதை ஒரு சின்ன பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த சட்னிக்கு முளைக்கீரை எல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ இப்போ அந்த ஐட்டத்தை மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பை போட்டு அரைச்சிக்கிறோம். இது கம்ப்ளீட்டாக அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஓட்டை அரை அரைச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ உளுத்தம்பருப்பை சேர்க்கணும். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டினேன்னு வச்சுங்களேன், அந்த சட்னியில் வந்து இந்த உளுத்தம்பருப்பு வந்து கொர கொரன்னு நொர நொரன்னு ஒரு இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து முக்கால்வாசி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பை போட்டு ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டினாலே அந்த சட்னியோட டேஸ்ட்டே அல்டிமேட் தான். ஃபஸ்ட்லேயே உளுத்தம்பருப்பு போட்டால் ஒரு மாவு மாதிரி ஆகிடும். ஆனால் அந்த கொர கொர நொர நொரன்னு இருக்க சட்னியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆகிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுவை தாளித்து சட்னியில் சேர்த்தோம்னா முளைக்கீரை சட்னி ரெடி ஆகிட்டு. நம்ம முளைக்கீரையில் வந்து யூஸ்வலாக சாம்பார் செஞ்சுருக்கோம், புளிக்குழம்பு செஞ்சுருக்கோம், கூட்டு பொரிச்ச குழம்பு எல்லாமே செஞ்சுருக்கோம். ஆனால் சட்னியும் செய்யலாங்க. சட்னியும் செம டேஸ்ட்டாக இருக்கும். முளைக்கீரையில் சட்னி நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த முளைக்கீரையை வதக்கிட்டு இந்த மாதிரி மெத்தடில் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.